The history payanam நேயர்கள் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் அமைதியும் சமாதானமும் உண்டாவதாக. மார்ச் 22 ரஷ்யா மறக்க முடியாத ஒரு நாள். கிராக்கஸ் சிட்டி ஹாலில் பயங்கரமான ஒரு தீவிரவாத தாக்குதல் நடத்தப்பட்டது. ரஷ்யா நிலை குலைந்தது அப்படின்னு தான் சொல்லணும். உலகமே அதிர்ச்சிக்கு உள்ளான ஒரு நாள். உலகத்துடைய மிகப்பெரிய வல்லரசாக கருதப்படக்கூடிய ரஷ்யா தற்பொழுது தீவிரவாதிகளுடைய இலக்காக மாறியிருக்கிறது. ஏன், எதுக்காக, எப்படி இது சாத்தியமாச்சு? இதையெல்லாம் ரஷ்யாவே அலசி ஆராயும் பொழுது அதிர்ச்சிகரமான தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறது. என்ன மாதிரியான விஷயங்கள் ரஷ்யாவில் நடக்குது பார்ப்போம். ரஷ்யா உலகத்துடைய ரெண்டாவது பெரிய வல்லரசு, அமெரிக்காவுக்கு நிகரான ஒரு வல்லரசு. அமெரிக்காவும் ரஷ்யாவை வீழ்த்தணும் அப்படிங்கிறதுக்காக எவ்வளவோ முயற்சி பண்ணாங்க. இன்னி வரைக்கும் அது சாத்தியமாகலை. அமெரிக்கா மட்டும் இல்லை, அமெரிக்காவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய அத்தனை நாடுகளும், குறிப்பாக நேட்டோ அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கூட்டமைப்பு நாடுகள் ரஷ்யாவை வீழ்த்தியே ஆகணும் அப்படின்னு கங்கணம் கட்டி கொண்டு அலையக்கூடிய ஒரு நாடு தான் ரஷ்யா. பலம் பொருந்திய ஒரு தேசம், பொருளாதாரம் மிகவும் மேம்பட்ட வலிமையான ஒரு தேசமாக ரஷ்யா மாறி இருக்கு. இதில் ஒரு விஷயம் நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னாக்க, 11,000க்கும் அதிகமான பொருளாதார தடைகள் ரஷ்யாவின் மீது போடப்பட்டும் ரஷ்யா இன்னைக்கு உலகத்துடைய மிகப்பெரிய வல்லரசாக சுயமாக எழுந்திருச்சு நிற்குது அப்படிங்கிறதே ரஷ்யாவுடைய பலத்தை நமக்கு காட்டுது. ரஷ்ய மக்களுடைய ஒற்றுமையும் நமக்கு காட்டுது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் ரஷ்யா யுக்ரைன் மேலே யுத்தத்தை தொடுக்குது. அந்த யுத்தத்தை பயன்படுத்தியும் ஏராளமான தடைகளும் சிக்கல்களும் ரஷ்யா மேலே கொண்டு வர்றாங்க. ஆனால் அதையும் தாண்டி ரஷ்யா இன்னி வரைக்கும் பலமாகவே இருக்குது. ஒவ்வொரு நாளும் அதோடைய பலம் அதிகமாகிட்டே தான் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் கடந்த 22ஆம் தேதி பெரிய அளவில் ஒரு தாக்குதல் அந்த பொதுமக்கள் புழங்கக்கூடிய இடத்துல நடக்குது. கலை நிகழ்ச்சிக்காக கிராக்கஸ் சிட்டி ஹால் அப்படிங்கிற அந்த ஒரு ஆடிட்டோரியத்தில் சேர்ந்திருந்த மக்கள் மீது நடத்தப்பட்ட அந்த ஒரு துப்பாக்கி சூடு. பொதுவாகவே தீவிரவாத தாக்குதல் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு காலத்தில் எப்படி நடக்கும் அப்படின்னு சொன்னாக்க, ஒரு ரயில்லையோ ஒரு விமானத்திலேயோ அல்லது மக்கள் கூடக்கூடிய ஏதாவது ஒரு இடத்துலையோ அல்லது குறிப்பிட்ட தலைவர்கள் வரக்கூடிய இடங்கள்லையோ தான் குண்டுகள் வைக்கப்படும். ஆனால் ரஷ்யாவில் நடத்தப்பட்ட இந்த ஒரு தாக்குதல் எப்படிப்பட்ட தாக்குதலாக இருந்தது அப்படின்னு சொன்னாக்க, முக்கிய பிரமுகர்கள் குறிவைக்கப்படலை, முக்கியமான இடமும் குறிவைக்கப்படலை. பொதுமக்கள் ஒரு கலை நிகழ்ச்சிக்காக ஒன்று கூடுறாங்க. அந்த நிகழ்ச்சியில் மக்களோட மக்களாக பூந்த 4 பேர் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த 4 பேரும் சரமாரியான துப்பாக்கி சூட்டில் ஈடுபடுறாங்க. 150க்கும் அதிகமானவர்கள் இறந்து விட்டார்கள் அப்படிங்கிற அந்த ஒரு தகவல் எல்லாரையும் பதட்டத்துக்கு உள்ளாக்குச்சு. ரஷ்யா முழுக்க முழுக்க உறைஞ்சி போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதிபர் Putin கூட இது சம்பந்தமாக பேசின முதல் உரையில் கூட என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னாக்கா, நாம் ஒரு பயங்கரமான இக்கட்டான நிலையில் இருந்து கொண்டிருக்கிறோம், இந்த சூழ்நிலையில தான் நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் அவர் பதிவு பண்ணார்.
Уважаемые граждане России, Обращаюсь к вам в связи с кровавым варварским террористическим актом, жертвами которого стали десятки мирных, ни в чем не повинных людей.
அப்போ Putin அவர்களுக்கே இது கொஞ்சம் மிரட்டலாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஏன்னா அந்த அளவுக்கு கவலையில் அவர் ஆழ்ந்திருக்கலாம். காரணம் என்னன்னா, யாரும் இவங்க அவங்கன்னு குறி வைக்காம சரமாரியாக பொதுமக்களை நோக்கி குண்டுகளை வீசி துப்பாக்கியால் சுட்டு கொல்வது அப்படிங்கிறது ஒரு ஃபேசிஸ்டுகளுடைய செயல்பாடுகள். அந்த செயல்பாடு ரஷ்யாவுக்குள்ள நடக்குது அப்படின்னு சொல்லும்பொழுது யாருக்கும் கலக்கம் ஏற்படுவது சகஜமானதுதான். சரி, இப்படி ஒரு தாக்குதல் நடந்ததுக்கப்புறம் இதை யார் செஞ்சாங்க அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வியை நோக்கி எல்லாரும் போய்கிட்டு இருந்தாங்க. ஆனால் யாருமே எதிர்பார்க்காத வண்ணம் இதை நாங்கள் தான் செய்தோம் அப்படின்னு IS அமைப்பு பொறுப்பேற்றது. ISன்னு சொன்ன உடனேயே IS அப்படிங்கிற அந்த ஒரு பெயர், அதாவது இஸ்லாமிக் ஸ்டேட், இஸ்லாமிய அரசு அப்படிங்கிற அந்த பெயர் காரணமாகவே அதை நாம் பார்க்கக்கூடிய கண்ணோட்டம் வேறு மாதிரியானதாக இருக்கலாம். ஆனால் IS இதை நாங்கள் செய்தோம் அப்படின்னு அறிவித்ததும் ரஷ்யாவுடைய பக்குவப்பட்ட அந்த அறிக்கை நமக்கு உண்மையிலேயே ஆச்சரியத்தை ஏற்படுத்துது. ரஷ்யா இந்த உலகத்தை பார்க்கக்கூடிய கண்ணோட்டமும் மேற்குலகம் இந்த உலகத்தை பார்க்கக்கூடிய கண்ணோட்டமும் இந்த இடத்துல தெளிவாக தெரியறதை நம்ம வந்து பார்க்குறோம். பொதுவாக இந்த IS அமைப்பை பற்றி நம்ம ஒரு விஷயம் சொல்லி ஆகணும். நம்ம சில வீடியோக்களில் கூட IS பற்றி சொல்லியிருக்கோம். ISஐ பொறுத்த வரைக்கும் மனித குலத்துக்கே எதிரான ஒரு அமைப்பு அப்படின்னு நாம் தெள்ள தெளிவாக பதிவு பண்ணியிருக்கோம். ஏன் அப்படின்னு சொன்னாக்கா, இவங்களுடைய குறி வந்து அதாவது குறிப்பிட்ட எந்த ஒரு தலைவர்களை நோக்கியும் கூட போகிறது இல்லை. அப்பாவி மக்கள், தேவாலயங்கள், மசூதிகள், கோவில்கள், இப்படித்தான் இவங்களுடைய குறிகள் எல்லாமே இருக்கிறது. குழந்தைகள், முதியவர்கள், பெண்கள் அப்படின்னு தான் இவர்களுடைய அந்த இவர்கள் யாரை கொல்றாங்க அப்படின்னு சொன்னாக்கா சுற்றி சுற்றி இவங்களை சுற்றியே வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. இதுக்கு இவர்கள் வைத்து கொண்டிருக்கிற பேர் தான் ஜிஹாத். அதாவது இஸ்லாமிக் ஸ்டேட்டை நாங்கள் நிலைநிறுத்த போகிறோம், அதாவது இஸ்லாமிய அரசை நாங்கள் நிலைநிறுத்த போகிறோம் அப்படிங்கிற பேரில் இவர்கள் செய்து கொண்டிருக்கிற ஒரு விஷயம். இந்த IS அமைப்பை பற்றி பல பேர் பல விதமாக ஆதாரங்களோடு கூட பேசியிருக்கிறாங்க. ISஐ பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க மேற்கத்தியர்களால் உருவாக்கப்பட்டது. குறிப்பாக அமெரிக்காவுடைய உளவுத்துறையாலும் இஸ்ரேலுடைய உளவுத்துறையாலும் தான் இந்த IS உருவாக்கப்பட்டு தற்பொழுது வழிநடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிற விஷயம் ஆதாரப்பூர்வமாகவே பல நிலைகளில் வெளியாகி இருக்கிறது. உதாரணத்துக்கு ஒபாமாவுடைய ஆட்சி காலத்தில் அமெரிக்காவுடைய பட்ஜெட்டில் கூட ISக்கு நிதி ஒதுக்குனது அம்பலமாகி இருந்தது. நீங்கள் யாரும் மறந்திருக்க முடியாது. இது போக ஈராக்கில் படுபயங்கரமான ஒரு யுத்தம் நடந்துகிட்டு இருந்த அந்த ஒரு சூழ்நிலையில ISக்கும் ஈராக் ராணுவத்துக்கும் சண்டை நடக்குது. இந்த சூழ்நிலையில அமெரிக்க ராணுவ ஹெலிகாப்டர் IS பகுதியில் ISக்கு ஆயுத சப்ளை பண்ணதை அல் ஜசீரா தொலைக்காட்சி வீடியோ ஆதாரத்தோடு வெளியிட்ட அந்த ஒரு விஷயம் உலகத்தையே அது ரொம்பவும் அதிர்ச்சிக்குள்ளாகுச்சு. அப்போ இதெல்லாம் நாம் பார்க்கும் பொழுது IS அப்படிங்கிறது அமெரிக்காவுடைய கை குழந்தை அப்படிங்கிறது மிக தெளிவாகவே தெரியும்.
அமெரிக்காவும் இஸ்ரேலும் யாரை எதிரியாக பார்க்குறாங்களோ அவங்க ISக்கும் எதிரியாக இருப்பார்கள். ஒரு இடத்துல அமெரிக்கா உள்ளே போய் நுழைஞ்சு ஸ்ட்ராங் ஆகணும் அப்படின்னு சொன்னாக்கா அதுக்கு IS தான் அவங்க வந்து பயன்படுத்துவாங்க. அப்படிப்பட்ட ஒரு IS அமைப்பில் முஸ்லீம்கள் தான் இருக்கிறாங்களா அப்படின்னு சொன்னாக்கா முஸ்லீம்களும் இருக்கிறார்கள் அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம ஏன் இதை சொல்கிறோம் அப்படின்னு சொன்னாக்கா ISஐ பொறுத்த வரைக்கும் அதில் முஸ்லீம்கள் மட்டுமே இல்லை, அதில் ஏராளமானவங்க மற்ற சமுதாயத்தை சேர்ந்தவர்களும் இருக்கிறாங்க. ஆனால் முஸ்லீம் அப்படிங்கிற அந்த ஒரு அடையாளத்தை தான் அவங்க காட்டிக் கொள்கிறாங்க. இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உலக அரசியல்லாம் ரொம்ப பெருசு. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ISல இருக்கக்கூடிய அமைப்பை சேர்ந்த அந்த உறுப்பினர்கள் அந்த தொழுகையில் ஈடுபட்ட அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் நீங்களே பார்த்துருப்பீங்க. அது எப்படி இருந்தது அப்படின்னு சொன்னாக்கா, அதாவது ஒரு முஸ்லீம் தொழுகைக்காக நிற்கக்கூடிய திசை எதுவாக இருக்கும் அப்படின்னு சொன்னாக்கா மக்கா எந்த பக்கம் இருக்கோ அதை நோக்கி தான் தொழுது கொண்டிருப்பார். ஆனால் IS அமைப்பு தொழுத அந்த ஃபோட்டோஸ் நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. கிழக்கில் ஒரு பக்கம் தொழுவாங்க, மேற்கில் ஒரு பக்கம் நின்று தொழுவாங்க. இதெல்லாம் என்ன அப்படின்னு சொன்னாக்கா இவர்கள் முஸ்லீம்கள் அல்ல, முஸ்லீம்களை போன்று வேடமிட்டு இருக்கிறவர்கள் அப்படிங்கிறது தெளிவாகவே தெரியும். சரி, IS ஏன் ரஷ்யா மேலே இப்படி ஒரு யுத்தத்தை செஞ்சது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னு சொன்னாக்கா ஒன்றும் இல்லை, ரஷ்யாவுக்கு ஒரு சின்ன மிரட்டல் அல்லது பெரிய மிரட்டல். இனியும் இந்த யுக்ரைன் யுத்தத்தை தொடரக்கூடாது, இனியும் பாலஸ்தீனியர்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடாது, இனியும் ஹமாஸுக்கு ஆதரவான நிலையில் ரஷ்யா இருக்கக்கூடாது. அப்படி இருந்தது அப்படின்னு சொன்னாக்க இது மாதிரியான தாக்குதல் நிச்சயம் ரஷ்யாவில் எதிர்பார்க்கலாம், நடந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம்தான். மேற்குலகால் கட்டமைக்கப்பட்ட இந்த ஒரு தாக்குதலை அதிபர் Putin வன்மையாக கண்டித்தது மட்டுமல்லாமல் வெளிப்படையாகவே சொல்லியிருக்கிறார், நான் மேற்குலகத்துக்கு வெளிப்படையாகவே சொல்லுகிறேன், நீங்கள் எங்களை பிளாக்மெயில் பண்ணுறீங்க, ஆனால் இதுக்கெல்லாம் நாங்கள் அசர மாட்டோம் அப்படிங்கிற அந்த ஒரு விதத்தில் அவர் பகிரங்கமாகவே குற்றம் சாட்டி இருக்கிறதையும் நம்ம வந்து பார்த்தோம்.
Напомню и о недавних, прямо скажем, провокационных заявлениях ряда официальных западных структур о возможности терактов в России. Все это напоминает откровенный шантаж и намерение запугать, дестабилизировать наше общество.
இது போக அதிபர் Putin என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னாக்கா, இந்த IS உடைய அந்த தாக்குதலில் அவர் நிகழ்த்தின முதல் உரை இருக்கு பாருங்க, அதில் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னாக்கா, ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் நம்ம நுழைஞ்சிருக்கோம், ஆனால் இக்கட்டான சூழ்நிலையிலேருந்து வெளியில் வருவோம், இது மூலியமாக நம்மளுடைய ஒற்றுமையையோ நம்மளுடைய அந்த தைரியத்தையோ இறையாண்மையோ குலைச்சிட முடியாது அப்படிங்கிற அந்த ஒரு அறிக்கையை மிக தெளிவாக அறிவித்திருக்கிறார் Putin அவர்கள். ரஷ்யாவுடைய நிலைப்பாடை பொறுத்த வரைக்கும் IS அப்படிங்கிறது மிக தெளிவாக அமெரிக்காவின் கைகூலி தான் அப்படிங்கிறதுல அவங்க தெளிவாகவே இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னு சொன்னாக்கா, ரஷ்யாவுடைய வெளியுறவு அமைச்சகத்துடைய செய்தி தொடர்பாளர் மரியா ஜக்ரோவா இவங்க ஒரு நாளிதழுக்கு பேட்டி கொடுத்துருக்குறாங்க. அதில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்கா, பொதுவாகவே இந்த தீவிரவாத இயக்கத்தை உருவாக்குவது அமெரிக்கா தான் அப்படின்னு பகிரங்கமாகவே குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாங்க. எல்லாமே IS அப்படின்னு சொன்னோடனே மிடில் ஈஸ்ட் பக்கம் திரும்பி குற்றச்சாட்டுகள் வைப்பாங்க. ஆனால் இவர்களுடைய கண்ணோட்டம், இவர்களுடைய பக்குவம் உண்மையிலேயே நம்மளை ஆச்சரியப்படுத்துது. அவங்க கொம்சா மோஸ்கோயா பிராட்வா அப்படிங்கிற ஒரு நாளிதழுக்கு ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த அறிக்கையை நம்ம படிக்கும்போது உண்மையிலேயே ஆச்சரியமாக தான் இருக்குது. அதில் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சோவியத் யூனியனை எதிர்ப்பதற்காக அன்றைய ஆப்கானிஸ்தானில் முஜாஹிதீன்களை வாஷிங்டன் தீவிரமாக ஆதரித்தது, ஆயுதங்கள் வழங்கியது. அல் கொய்தா இதில் சோவியத்திற்கு எதிராக துல்லியமாக செயல்பட்டது அப்படிங்கிறாங்க. அது உண்மைதான். உண்மையிலேயே அமெரிக்கா வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னாக்கா, ஆப்கானிஸ்தானில் ரஷ்யா நுழையும் பொழுது ரஷ்யாவுடைய ஆதிக்கம் ஆப்கானிஸ்தானையும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளையும் வந்துடக்கூடாது அப்படிங்கிற காரணத்துக்காகவே அவங்க அந்த இடத்துல முஜாஹிதீன்களை ரஷ்யாவுக்கு எதிராக பயிற்சி கொடுத்தார்கள், அதிநவீன ஆயுதங்களை கொடுத்தார்கள். இதன் காரணமாகத்தான் ரஷ்யா அங்கிருந்து வெளியேறக்கூடிய ஒரு சூழல் உருவாச்சு. இது போக அவங்க இன்னொரு விஷயத்தையும் சொல்றாங்க. 2006 அக்டோபரில் ஈராக்கில் முஜாஹிதீன்களின் கூட்டத்தை நடத்தி புதிய ஜிஹாத் குழுக்களை உருவாக்கியது அமெரிக்கா. இஸ்லாமிய அரசின் தொடக்கம் இங்கேதான் நடந்தது அப்படிங்கிற அந்த ஒரு குற்றச்சாட்டு. ஆனால் இதெல்லாமே உண்மை, வெறும் குற்றச்சாட்டு மட்டும் இல்லை. 2006 அக்டோபர் மாதம் என்ன நடக்குது அப்படின்னா, ஈராக்கில் வந்து ஜிஹாதியர்களுடைய கூட்டம் உருவாக்கப்பட்டு அங்கே தான் இஸ்லாமிய அரசு அப்படிங்கிற அந்த ஒரு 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 இயக்கத்துக்கான ஒரு வித்து அங்கே தான் போடப்பட்டுச்சு. இதில் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னாக்கா, IS அப்படிங்கிற அந்த ஒரு இயக்கம் திடீர்னு பெருசாக உருவாகி அந்த மிடில் ஈஸ்ட் முழுக்க தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரோங்கிற பேரில் இந்த சிரியாவையும் ஈராக்கையும் லிபியாவையும் அப்படியே தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துக்கிட்டே இருந்தது வந்து நம்ம யாரும் மறந்துட முடியாது. இதெல்லாம் ஏற்கனவே திட்டமிடப்பட்ட ஒரு விஷயம் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல பார்க்குறோம். ஏன்னா அவங்களுடைய அறிக்கை அதை மிக தெளிவாகவே சொல்லுது. அதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்கா, சிரியாவில் அசாத்தின் சட்டப்பூர்வமான அரசாங்கத்திற்கு எதிராக போராடும் இஸ்லாமியர்களுடன் அவர்கள் நெருங்கினார்கள். ஏப்ரல் 2013 விரிவாக்கப்பட்ட பயங்கரவாத அமைப்புக்கு ஒரு புதிய பெயர் வழங்கப்பட்டது, ISIL அப்படிங்கிற பேரில். அதாவது சிரியாவில் பஷார் அல் ஆசாத்துடைய சட்டப்பூர்வமான அரசு அங்கே வந்து நடக்குது. நாடுகள் எல்லாமே அந்த அரசாங்கத்தை அங்கீகரிச்சிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அந்த அரசாங்கம் ரஷ்யாவுக்கு சப்போர்ட்டாக இருக்குது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இஸ்ரேலுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு நாடு ரஷ்யாவுக்கு சப்போர்ட்டாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ISI அந்த சிரியாக்குள்ளே விட்டு தீவிரமான உள்நாட்டு யுத்தத்தில் அந்த அமெரிக்கா அவர்களை ஈடுபட வச்சது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் மிக தெளிவாக மரியா ஜக்ரோவா கூறுகிறார். எனவே அல் கொய்தாவுக்கு பிறகு விருப்பத்துடன் அல்லது விருப்பமின்றி அமெரிக்கர்கள் மற்றொரு அரக்கனை ISIS என்ற பெயரில் உருவாக்கினர் அப்படிங்கிறாங்க. அது உண்மைதான். அதாவது தீவிரவாதத்தை உருவாக்கணும் அப்படிங்கிற விருப்பம் இருக்கோ இல்லையோ, ஆனால் அமெரிக்கா அதை உருவாக்கியே தீருவேன் அப்படிங்குது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ரஷ்யாவுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள அல்லது ரஷ்யாவுடைய ஆதரவு நிலையில் இருக்கக்கூடிய நாடுகள் இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு உட்பட்டு அமெரிக்காவிற்கு ஆதரவாக மாற வேண்டும். அப்படியும் இல்லை அப்படின்னு சொன்னாக்கா அந்த நாட்டு அரசாங்கங்கள் அங்கிருந்து அகற்றப்பட்டு இந்த சோமாலியா, சூடான் மாதிரி தீவிரமான உள்நாட்டு போரில் மூழ்கி போயிடணும். அப்போ இவங்க வந்து ஒரு முக்கியமான அரசியல் ஆளுமைகளாக உருவெடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் அமெரிக்காவுக்கு இருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு குற்றச்சாட்டையும் மரியா ஜக்ரோவா வைக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில அவங்க இன்னொரு விஷயத்தையும் சொல்றாங்க. என்ன அப்படின்னு சொன்னாக்கா, ரஷ்யா 2015 ஐநா சபையில அதிபர் Putin நேரடியாகவே போய் சொல்கிறாரு, ஹிட்லருடைய நாசி படை எந்த அளவுக்கு நாசத்தில் ஈடுபட்டுச்சோ அதே அளவு நாசத்தில் இந்த ஐஎஸும் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கு சிரியாவில், ஈராக்கில். அப்போ இந்த ஐஎஸ்க்கு எதிராக ரஷ்யா தற்பொழுது களம் இறங்கி கொண்டிருக்கிறது. எங்களோட விமானப்படை தன்னுடைய பணியை செஞ்சுக்கிட்டு இருக்கு. இதுக்கு ஆதரவாக எல்லாரும் ஒன்று சேரணும். எப்படி ஹிட்லருடைய நாசி படைகளுக்கு எதிராக அன்னைக்கு எல்லாரும் ஒன்று சேர்ந்தோமோ அந்த மாதிரி ஒன்று சேரணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை Putin வைக்கும் பொழுது அங்கே என்ன நடக்குதுன்னா, அமெரிக்கா அதை கண்டுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ரஷ்யாவுக்கு எதிரான வேலைகளை தான் அந்த சிரியாவில் அவங்க பார்த்தாங்க. அதாவது ஐஎஸ்ஐ தாக்காத அளவுக்கு ரஷ்யாவை கட்டுப்படுத்த நினைச்சாங்க. ஆனால் அது தோல்வியில் தான் முடிஞ்சது. கடைசியில் ரஷ்யா ஐஎஸ்ஐடமிருந்து அந்த சிரியாவை மீட்டது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம். ஆக அமெரிக்கா ஐஎஸ்க்கு எந்த அளவுக்கு உதவி கொண்டிருக்கிறது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை ரஷ்யா மிக தெளிவாக உணர்ந்திருக்கிறது. அதோடைய வெளிப்பாடு தான் ரஷ்யாவுடைய வெளியுறவு அமைச்சகத்துடைய செய்தி தொடர்பாளர் மரியா ஜக்ரோவா அவர்களுடைய அறிக்கை மிக பக்குவப்பட்ட அறிக்கையாக இருக்கிறது. தவிர அவங்க இன்னொரு பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டையும் வைக்கிறாங்க. என்ன அப்படின்னு சொன்னாக்க, தென்கிழக்கு சிரியாவில் அல் டான்ஃப் அப்படிங்கிற அந்த ஒரு அகதிகள் முகாம் அப்படின்னு நீங்களா ஒரு முகாமை வந்து வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அங்கே உள்ளுக்குள்ள முழுக்க முழுக்க தீவிரவாதிகள் தான் இருக்கிறாங்க. அந்த தீவிரவாதிகளுடைய முகாம்களில் கடுமையான ஆயுத பயிற்சிகளை நீங்கள் கொடுத்து மத்திய கிழக்கு முழுக்க அவங்கள நீங்கள் அனுப்பி வைக்கிறீங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் குற்றச்சாட்டாக அவர் வந்து வைக்கிறார். அது உண்மையா அப்படின்னு பார்த்தா அந்த அல் டான்ஃப்ங்கிற அந்த இடம் உண்மையிலேயே சர்ச்சைக்குரிய ஒரு இடமா தான் இருக்குது. அது அகதிகள் முகாம் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் அதிகமான தீவிரவாதிகளை அமெரிக்கா அங்கே உருவாக்கி இஸ்ரேலுக்கு எதிரான மனநிலையில் எந்த அரசாங்கமும் போக முடியாத அளவிற்கு ஒரு பதட்டமான நிலையில் மத்திய கிழக்கு இருந்து கொண்டே இருப்பதற்கு என்ன செய்ய முடியுமோ அதை அமெரிக்கா செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இங்கே ரஷ்யாவால் சொல்லப்படுகிறது. ஆக ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தில் தெளிவாக இருக்கிறாங்க. IS அப்படிங்கிறது முழுக்க முழுக்க மேற்கத்தியர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு இயக்கம். அது முழுக்க முழுக்க அமெரிக்காவுடைய உளவுத்துறையாலையும் இஸ்ரேலுடைய உளவுத்துறையாலையும் வழிநடத்தப்படக்கூடிய ஒரு இயக்கம்ங்கிறதுல அவங்க மிக தெளிவாக இருக்கிறாங்க. இன்னொரு விஷயத்தையும் நம்ம பார்க்கணும். என்ன அப்படின்னு சொன்னாக்கா, இதே ISIS சில மாசத்துக்கு முன்னாடி ஈரான்ல ஒரு குண்டு வெடிப்பு நிகழ்த்துச்சு. அந்த குண்டு வெடிப்பு கூட நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அது சம்பந்தமான வீடியோ கூட நம்ம போட்டிருந்தோம். ஈரானுடைய முக்கிய இராணுவ தளபதிகளில் ஒருத்தரா அன்னைக்கு இருந்த காசிம் சுலைமான் அவர்களுடைய அந்த நினைவு நாள், அவங்களையும் அவங்க தான் கொன்னாங்க. அந்த நினைவு நாளில் மக்கள் கூடியிருக்கும் பொழுது அவருடைய அந்த நினைவிடத்திலேயே குண்டு வெடிக்கப்பட்டது. IS பகிரங்கமாக அறிவிச்சது, இதை நாங்கள் தான் செஞ்சோம் அப்படின்னு. அப்போ இந்த IS உடைய செயல்பாடுகள் எல்லாமே எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது முழுக்க முழுக்க மேற்கத்தியர்களுக்கு ஆதரவாகவும் இந்த மத்திய கிழக்கு மக்களுக்கு எதிராகவும் தான் இருக்கிறது. இப்போ ரஷ்யாவுக்கு எதிராகவும் இவங்க திரும்பி இருக்கிறாங்க. அப்போ Putin எந்த அளவுக்கு இதை விட்டு வச்சிருப்பார் அப்படிங்கிறது நமக்கு தெரியல, அதை பொறுத்து இருந்தால் பார்க்கணும். ஆனால் தற்போதைக்கு ரஷ்யா என்ன மாதிரியான ஒரு நிலைப்பாட்டை செஞ்சிருக்கு, எடுத்திருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னு சொன்னாக்க, அவங்க வந்து இப்போதைக்கு யுக்ரைன் மேலே ஒரு கடுமையான குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்கா, உங்களுடைய ஆதரவு இல்லாமல் இந்த தாக்குதல் ISஆல் நடத்தியிருக்க வாய்ப்பில்லை அப்படிங்கிறாங்க. தவிர ISக்கு கணிசமான நிதி உதவி யுக்ரைன்லேருந்து போயிருக்கு அப்படிங்கிறது ரஷ்ய உளவுத்துறையுடைய ஒரு குற்றச்சாட்டாகவும் இருக்குது. இது போக அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்கா, உங்கள் நாட்டுக்குள்ளேயே இவர்கள் பயிற்சி பெற்றிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் தற்பொழுது வைக்கப்படுவதாக தெரிகிறது. ஆக இந்த தாக்குதலை வைத்து யுக்ரைன் மீது மிகப்பெரிய அளவில் தாக்குதலை ரஷ்யா நடத்துமா அல்லது ISக்கு எதிராக வேறு விதமான நடவடிக்கைகளில் ரஷ்யா ஈடுபடுமா அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்தால் பார்க்கணும். ஆனால் இந்த ஒரு தாக்குதலை வைத்து மேற்கத்தியர்களுக்கு எதிராக, அமெரிக்காவுக்கு எதிராக ரஷ்யா ஒரு யுத்தத்தை நேரடியாக செய்வதற்கு மிக நிச்சயமாக தற்போதைக்கு வாய்ப்பில்லை. ஏன்னா எல்லா தரப்புலையும் தற்பொழுது அணு ஆயுதங்கள் இருக்கின்றதுனால Putin மிக நிச்சயமாக நிதானமாக தான் செயல்படுவார் அப்படின்னு நம்ம எதிர்பார்ப்போம். பார்ப்போம் அடுத்தடுத்து என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்குது அப்படின்னு. அமெரிக்காவுடைய அந்த கீழறுப்பு வேலைகள் எப்படிப்பட்டதாக இருக்கிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா, அதில் ஈடுபட்டவருடைய சொந்த வாக்குமூலத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். உதாரணத்துக்கு பொருளாதார அடியாளின் வாக்குமூலம் அப்படிங்கிற அந்த ஒரு புத்தகம் பெர்கின்சன் அப்படிங்கிறவரால் எழுதப்பட்டது. அவர் வேற யாரும் இல்லை, அவரே அந்த பொருளாதார அடியாளாக இருந்து பல நாடுகளை சூறையாடுவதற்கு காரணமாக இருந்தவர். கடைசியில் திருந்தி அவர் கொடுத்த வாக்குமூலம் தான் புத்தகமாக வந்திருக்கிறது. அவரே எழுதின இன்னொரு புத்தகம் தான் அமெரிக்க பேரரசின் ரகசிய வரலாறு. இது மாதிரியான புத்தகங்கள் படிக்கும் பொழுது அமெரிக்கா எந்த அளவிற்கு உலக நாடுகளை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்கிறதுக்காக எந்த ஒரு நிலைக்கும் போகும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் அது படிக்கும் பொழுதே நமக்கு தெரியும். நீங்களும் இது மாதிரியான விஷயங்களை தெரிஞ்சுக்க ஆசைப்படுங்க. அப்போ தான் அந்த உலக அரசியல் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் உங்களுக்கு தெளிவாகவே தெரியும். இறைவன் நாடிನ அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி நேயர்களே.